இறந்தவர்களுக்கு வாய்க்கரிசி போடுவது ஏன் தெரியுமா? மரணமடைந்த நபரின் ஆன்மா தனது உடலை விட்டு பிரிந்ததும் ஒரு இடையடக்கம் நிலவுகிறது. அந்த ஆன்மாவுக்கு இந்த உலகத்துடன் உள்ள தொடர்பு முழுமையாக முறியப்படவில்லை. அந்த நிலையில் அவரது வாரிசுகள் சடங்குகளைச் செய்தல், குறிப்பாக வாய்க்கரிசி போடுவது, அந்த ஆன்மாவுக்கு ஒரு உணர்வுப் புலமாக வேலை செய்கிறது. தனது வாரிசுகள் இடும் வாய்க்கரிசியின் மூலம் அந்த ஆன்மா நம்மை உணரக்கூடிய நிலைக்கு வருகிறது. இது ஒரு ஆன்மீக தொடர்பு. பித்ருலோகத்தை அடையும் அந்த ஆன்மா இங்கு குடும்பத்தில் நிகழும் சடங்குகளின் மூலம் தனது பயணத்திற்கு உறுதியை பெற்று அந்த உணர்வுகளை வழியாகக் கொண்டு தனது குல தெய்வத்தை சென்றடைகிறது. இந்த வாய்க்கரிசி போடுதல் ஒரு மரபு மட்டுமல்ல, அது நம் முன்னோர்களுடன் உள்ள ஒரு உணர்ச்சி ரீதியான ஆன்மீக இணைப்பை குறிக்கிறது. நாம் வாய்க்கரிசி செய்ததின் பலனை ஒவ்வொரு முறையும் நம் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுதும் உணர முடியும். அது நம் உள்ளத்தில் ஒரு அமைதியாக, ஒரு பூர்வீகத்தின் அழைப்பு போல தோன்றுகிறது. மேலும் வாய்க்கரிசி பெறாமல் தவிக்கும் ஒரு ஆன்மாவிற்கு தான் உடலை விட்டு பிரிந்ததன் உணர்வு அப்போதுதான் ஏற்படுகிறது. அந்த உணர்வே அந்த ஆன்மாவை பித்ருலோகப் பயணத்துக்கு தள்ளுகிறது. இது ஒரு முக்திக்கான தொடக்கமாக இருக்கக்கூடும். ஆகையால் வாய்க்கரிசி போடுவது என்பது சடங்கு என்ற வரையறையை விட மேலானது. அது நம் குலத்தை, நம் மூதாதையரை நினைவுகூரும் ஒரு விதமாகவும், அவர்களுடன் நம் ஆன்மீக உறவை தெளிவாக உணரச் செய்யும் ஒரு வழியாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வுகள் மரணத்திற்கு அப்பால் தொடரும் மனித உறவுகளின் அழியாத கோட்பாட்டையும் நமக்கு காட்டுகின்றன.